அவர்களே, மார்க் என்கிற கூலி தொழிலாளி ஓய்வு நாட்களிலே, பரிசுத்த ஓய்வு நாளிலே வேலைக்கு செல்வதில்லை. அந்த நாளை முழுமையாக தேவனுக்கு அர்ப்பணிக்கிற குணம் படைத்தவனாய் காணப்படுகிறான். அவன் வேலை பார்த்த ஸ்தலத்திலே வேலை அதிகமாக இருந்தபடியினால் அவனுடைய முதலாளி சொன்னார், எல்லாரும் இந்த ஓய்வு நாளிலும் கூட வேலை பார்க்க வேண்டும் என்று சொன்ன பொழுது, இந்த மார்க் என்கிற தேவ மனிதன், ஓய்வு நாளிலே நான் வேலைக்கு வருவதில்லை, அது தேவனுக்கு பரிசுத்தமாய் ஆசாரிக்கிற தினமாய் இருக்கிறபடியினாலே என்னால் வேலைக்கு வர முடியாது என்பதில் உறுதியோடு நின்றதின் நிமித்தமாய் அந்த வேலையிலிருந்து பிரித்து விடப்பட்டான். இனி நீ இந்த வேலைக்கு வர வேண்டாம் என்று முதலாளி அவனை அனுப்பின பொழுது மிகவும் பாரத்தோடு அந்த இடத்திலே இருந்து தேவனிடத்தில் இதை பற்றி நான் சொல்லுவேன் என்று முறுமுறுத்தவாறு வேதனையோடு கடந்து சென்றான். நாட்கள் சில கடந்து போனது. முதலாளிக்கு வருமானம் அதிகமாக கிடைத்தாலும் ஏதோ ஒரு பயம் அவரை வாட்டிக்கொண்டே இருந்தது. அவருடைய இருதயத்திற்கு ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. எப்பொழுதுமே முகத்தை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒன்றை இழந்த வாறே அவர் காணப்பட்டார். அவருடைய நண்பர் அவரிடத்தில் விசாரிக்கின்ற பொழுது, ஒரு சில நாட்களாகவே உன்னை நான் கவனித்து கொண்டிருக்கிறேன், உன்னுடைய முகம் வாடலாய் இருக்கிறதே என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், கொஞ்ச நாட்களாக என்னுடைய மனதிற்கு ஒரு சமாதானம் இல்லாத சூழல் காணப்படுகின்றது, என்னவென்று தெரியவில்லை என்று வேதனையோடு அந்த இடத்துல சொன்ன பொழுது நண்பர் சொன்னாராம், அந்த மார்க் என்கிற ஒரு மனிதனை, தேவனை நம்பி இருக்கக்கூடிய அந்த மனிதனை நீ வேலையிலிருந்து பிரித்து விட்டாயே, அவனை நீ மறுபடியும் வேலையில் சேர்த்துக்கொள் என்று அறிவுரை சொன்ன பொழுது அதை கேட்டு அந்த மனிதனை மறுபடியும் வேலையில் சேர்த்து அவனுக்கு ஊதிய உயர்வும் கொடுத்து அந்த இடத்திலே அவனை மறுபடியும் பழைய ஸ்தானத்திலே கொண்டு வந்து இருத்தின பொழுது அந்த முதலாளிக்கு தன்னுடைய மனதிலே மறுபடியும் சமாதானம் ஏற்பட்டது. அவருடைய வாழ்க்கை சந்தோஷமாக சமாதானம் நிறைந்ததாக மாறினது. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக என்று வேதம் சொல்லுகின்றது. அப்போ வேத வார்த்தையின்படியே நாம் அந்த நாட்களை தேவனுக்காய் பரிசுத்தமாய் ஆசரிக்கின்ற பொழுது ஆராதனையில் பிரியப்படுகிற தேவன், துதியின் மத்தியில் வாசம் பண்ணுகிற பரிசுத்த தேவன் நிச்சயமாய் நம்முடைய தேவைகளை சந்திக்க போதுமானவராகவே இருக்கிறார். அன்பானவர்களே, பரிசுத்த ஓய்வு நாளை வேற எந்த காரியத்திற்கும் நாம் பயன்படுத்தாதவர்களாய் காணப்படுவோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.